அனைவருக்கும் வணக்கம். ரயிலில் தன்னோட பயணம் செய்த கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் மக்கள் சாப்பாடு இல்லாததுனால, தண்ணி கிடைக்காததுனால, கடும் குளிர் காரணமாக இறந்துடுறாங்க. மீதி இருக்கிறவங்கெல்லாம் போலந்தில் இருக்கக்கூடிய ஆஷ்விட்ஸ் அப்படிங்கிற முகாமை அடைஞ்சிட்றாங்க. அந்த முகாம் பார்க்கும் பொழுது முள் கம்பியினாலான வேலி போட்டிருக்காங்க. பல இடங்களில் மின்சார வேலியும் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த இடத்துல ஒரு வாசகம் இருக்கிறத எடி படிக்கிறார். வேலை உங்களை விடுவிக்கும் அப்படிங்கிறது அந்த வாசகம். அங்கே இருந்த எஸ்எஸ் படையினர், ஸ்டுட்ஸ்டஃபல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த எஸ்எஸ் படையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த முகாமுக்கு வந்தவங்களையெல்லாம் செக்ரிகேட் பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. இந்த வேலை யார் முன்னாடி நடக்குது அப்படின்னா, எஸ்எஸ் படையினரினுடைய அதிகாரி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் என்னென்னா ஜோசப் மெங்கலே. அவருக்கான பட்டப்பெயர் என்ன அப்படின்னா மரணதேவன், ஏஞ்சல் ஆஃப் டெத். ஏன் மரணதேவன்னு சொன்னாங்க அப்படின்னா, மக்களை கருணை கொடூரமாக கொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து இந்த ஜோசப் மெங்கலே. கருணையே இல்லாமல் பார்த்தவங்களை நினச்சவங்களை சுட்டு கொன்னுடுறாரு. அவருடைய தலைமையில் அங்கே போனவங்களை எல்லாம் பிரிக்கிறாங்க. நீங்கள்லாம் இடது பக்கம் போங்க, நீங்கள்லாம் வலது பக்கம் போங்கன்னு பிரிக்கிறாங்க. எதை அடிப்படையாக வச்சு பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது எடி உள்பட யாருக்குமே தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, வலிமையானவர்களையெல்லாம் ஒரு புறம் அனுப்புகிறாங்க, கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறவங்க வயதானவங்களையெல்லாம் ஒரு புறம் அனுப்புகிறாங்க. எடியனுடைய அப்பாவும் அம்மாவும் பலவீனமானவர்கள் அந் அந்த இருக்கக்கூடிய அந்த சைடு போயிடுறாங்க. கொஞ்சம் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள் சைடில் வந்து எடி வந்துடுறாரு. இந்த பலவீனமானவர்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விஷவாய்க்கு அனுப்பிடுவாங்க. வலிமையானவர்களை என்ன பண்ணுறாங்க, அடிமை தொழிலாளிகளாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வழியாக செக்ரிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறமா கூட்டத்திலிருந்து ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு இளைஞர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க எஸ்எஸ் படையினர். தேர்ந்தெடுத்து ஆஷ்விட்ஸ் முகாமுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குளியலறை, குறுகலாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன குளியலறைக்குள்ளே அனுப்புகிறாங்க. துணியே இல்லாமல் நிர்வாணமான நிலையில் அனுப்புகிறாங்க. பல நாட்கள் அவங்கள அப்படியே விட்டுறாங்க. அவங்க குளிர தாக்கு பிடிக்கிறாங்களா, இன்மை உண்மையாகவே இவங்க வலிமையானவங்க தானா அப்படிங்கிறதுக்கான அடுத்த கட்ட சோதனை அது. அந்த நூற்றி நாற்பத்தெட்டு பேரில் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பதினெட்டு பேர் அங்கேயே இறந்து போயிடுறாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அடையாள அட்டை எண் கொடுக்குறாங்க. அடையாள அட்டை, அதில் ஒரு எண் எண் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கைதிக்கான ஒரு சட்டையும் கொடுக்குறாங்க. அதில் கைதி அப்படிங்கிறதும் எழுதப்பட்டிருக்குது. இந்த அடையாள எண்ணை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒவ்வொரு கைதியோட கையிலையுமே வந்து அதை பச்சை குத்துறாங்க. பச்சை குத்தும் பொழுது வலி தாங்க முடியாமல் நாக்கை கடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பற்களுக்கு இடையில ஒரு தடிமனான பேப்பரை வைக்கிறாங்க. எடி வந்து இதை எப்படி பதிவு பண்ணுறாருன்னா, இந்த பூலோக நரகத்தில் எங்களுக்கு காட்டப்பட்ட ஒரே கருணை இதுதான், இதை தவிர எங்களுக்கு எந்த கருணையுமே காட்டப்படலை அப்படிங்கிறாரு. எல்லாம் பச்சை குத்தி முடிச்சிடுறாங்க. அவங்க அவங்களோட எண்களை ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு அப்புறம் எடி அங்கேருந்து எஸ்எஸ் அதிகாரிகிட்ட கேட்குறாரு, எங்கள் அப்பா அம்மா என்ன ஆனாங்க, அந்த ரூம்குள்ளே நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த எஸ்எஸ் அதிகாரி கைகளை தூரமாக நீட்டி அங்கே ஒரு இடத்துல இருந்து புகை வந்துட்டுருக்குது. அவர் சொல்கிறாரு, உன் அப்பா அம்மா விஷவாயு தாக்கப்பட்டு இறந்துட்டாங்க, அவங்களோட உடலும் எரிஞ்சு போச்சு, அந்த புகை தான் அதுன்னு. எடி வந்து ஒரு சில நாட்களில் முற்றிலும் தான் அனாதையானதை உணர்றார். தாய் இல்லை, தந்தை இல்லை, கடைசி நேரத்தில் தாய் தந்தையை பார்க்க முடியல அப்படிங்கிற அந்த சோகம் அவரை இன்னும் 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 ரொம்ப பலவீனப்படுத்துது. எடியினால் அதிலிருந்து மீண்டே வர முடியாத ஒரு நிலை அப்படின்னு தான் எடி அந்த சூழலை விவரிக்கிறார். எல்லாத்தையும் இழந்து போயிட்டு தான் நினைக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் அவர் தன் கையில் வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா தன்னுடைய பெல்ட். அவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்த அந்த பெல்ட்டு ஆரம்ப கட்டத்திலிருந்து அதை எப்பயுமே தன்னோட கூடையே கடைசி வரைக்கும் வச்சிருக்காரு எடி. ஆஷ்விட்ஸ் முகாமில் எடியோட நம்பர் என்ன அப்படின்னா பதினேழு இருபத்தி மூணு முப்பத்தி எட்டு. இந்த ஆஷ்விட்ஸ் முகாமில் படுக்கிறதுக்கு ஒரு பலகை கொடுப்பாங்க. அந்த பலகையில் குறைஞ்சது பத்து பேர் படுத்துக்கணும். இது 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 கொடுமை இல்லைங்க. தூங்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிர்வாணமாக தான் தூங்கணும். இது வந்து அங்கே வந்து ஹிட்லர் போட்ட விதிமுறைகளில் இதுவும் ஒன்று. ஏன் அப்படி தூங்கணும்னா இரவு நேரங்களில் கைதிகள் தப்பிச்சு போகாமல் இருக்கிறதுக்காக விதிக்கப்பட்ட ஒரு விதி இது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் முகாமில் கிட்டத்தட்ட இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டே இருந்திருக்காங்க. அங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில், முகாம்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு தொழிற்சாலை இருக்குது. அங்கே வேலை செய்கிறதுக்காக இவங்களை எல்லாம் காலையில் கூட்டிகிட்டு போவாங்க. சரியாக உணவு கிடைக்காததுனால எல்லாருக்கும் ஒரு தடுமாற்றம். அப்படி யாராவது கால் தவறி கீழே விழுந்துட்டாங்கன்னா உடனே சுற்றுவாங்க. கூட இருக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய மற்றவர்கள் அந்த பாடியை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல போட்டுட்டு திரும்ப அவங்க வேலைக்கு போயிடணும். இதுவும் அதை விட கொடுமையான ஒரு நிகழ்வு தான். ரொம்ப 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 மனசை பதபதிக்க வைக்கக்கூடிய பல நிகழ்வுகளை எடி இந்த புத்தகத்தில் பகிர்ந்துட்டே இருக்கிறாரு. அவருடைய நண்பர், நெருங்கிய நண்பர் கர்ட்டும் எடி கூட தான் இருக்கார். அப்போ எடி ஒரு முறை கர்ட்டை கூப்பிட்றாரு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணுமா, வா நம்ம போய் இறந்து போயிடலாம் அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்பா அவரை தேற்றி, வேண்டாம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த சூழ்நிலை மாறும்னு நம்பிக்கை வார்த்தையை கொடுக்குறாரு எடியினுடைய நண்பர் கர்ட். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்கிறாங்க. அங்கே அங்கே வேறு விதமான துன்பங்களை எல்லாம் சந்திக்கிறாங்க. இதில் எடி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம், அவர் சற்றே அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூணு முறை எடியை விஷவாயு அறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவரை கொன் இவரை வந்து நம்ம கொன்றலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. மூணு முறையுமே அவர் வெளியே வந்து தப்பிச்சு வந்துடுறாரு. வேண்டாம் போ அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க. என்ன காரணத்தினால அவரை கொல்லாமல் வெளியே அனுப்புனாங்க அப்படின்னா, எடியினுடைய எண்ணை வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி வாசிப்பார். எடி உள்ளே போகணும், விஷவாயு அறைக்கு உள்ளே போகணும். அவங்க கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களில் எடியினுடைய தகவல்கள் இருக்கும். இவருடைய பேர், அவருடைய தொழில் திறமை, அவருடைய கல்வி தகுதி எல்லாமே இருக்கும். அதை பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப திறமையான ஒருத்தர் நமக்கு கண்டிப்பாக வேணும், இவ்வளவு கல்வி தகுதியை அடைந்த ஒருத்தர் நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை விஷவாயு அறையிலிருந்து வெளியே அனுப்பிச்சிருவாங்க. மூன்று முறை எடி விஷவாயு அறையிலிருந்து தப்பிச்சதுக்கு ஒரே காரணம் அவருடைய கல்வி தொழில் திறமை மட்டுமே அப்படிங்கிறாரு. பல நாட்களுக்கு அப்புறமா ஐஜி ஃபார்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இயந்திர பொறியாளராக எடி பணியில் அமர்த்தப்படு படுகிறார். யூதர்களுக்கு எதிரான ரொம்ப மோசமான ஒரு நிறுவனம்னு தாராளமாக இதை நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா, விஷவாயு அறை விஷவாயு அறைன்னு சொல்கிறோமே, அந்த விஷவாயு அறைகளில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட யூதர்களை கொண்டிருக்காங்க. என்ன விஷவாயு அப்படின்னா, ஜைகான் பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷவாயு, ஹைட்ரஜன் சயனைடு அப்படிங்கிறது அதனுடைய வேதியியல் பெயர். இந்த விஷவாயு, நம்ம இந்த விஷவாயுவை நம்ம சுவாசிக்க ஆரம்பித்த உடனேயுமே உள்ள நம்மளுடைய செல்கள் ஆக்சிஜனை எடுத்துக்காது. தொடர்ந்து நம்மளுடைய மூளை செல்களுக்கு நான்கிலிருந்து ஐந்து நிமிடத்திற்கு மேலாகவும் ஆக்சிஜன் கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய மூளை செல்கள் இறந்துரும். மூச்சு திணறல், அதுக்கு மேலே நம்ம உயிர் வாழ முடியாது. ஸோ மரணத்தை கூட அவங்களுக்கு உடனடியாக கொடுக்காம மரணத்தை கூட அவங்களுக்கு கொடுமையான வழிகளில் தான் கொடுத்துருக்காங்க நாசி படையினர். யூத இனத்தை கூண்டோடு அழிக்கணும், கூண்டோடு அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் ஹிட்லரினுடைய ஒரு முடிவாக இருந்தது. இந்த ஐஜி ஃபார்மன் நிறுவனத்தில் எடிக்கு என்ன வேலை அப்படின்னா சூப்பர்வைசர். ஒரு இரநூறு இயந்திரங்கள் ஓடிட்டே இருக்கும். ஒவ்வொரு இயந்திரத்தையும் ஒரு ஒரு கரு கைதி பார்த்துட்ருப்பாரு. அந்த இயந்திரங்களில் எந்த கோளாறும் வராமல் எடி பார்த்துக்கணும். அங்கே ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டுச்சு அப்படின்னா எடி சுட்டு கொல்லப்படுவார். இந்த வாசகத்தையும் எடியினுடைய கழுத்திலேயே கட்டி தொங்க விட்டுருந்தாங்க. எடியினுடைய நல்ல நேரம், எடி அங்கே பணி செய்கிற காலம் வரைக்கும் அங்கே எந்த ஒரு தொந்தரவுமே ஏற்படலை. எடி அந்த தொ தொழிற்சாலையில் சூப்பர்வைசராக வேலை செஞ்சிட்ருக்கும் பொழுது அங்கே அவருக்கு இன்னொரு அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அவருடைய தங்கை ஹென்னியை பார்க்குறார். தன் வீட்டில் தான் பார்த்த தங்கைக்கு அழகிய முகம், நீண்ட கூந்தல், முகத்தில் எப்போதுமே சிரிப்பு. தன் தங்கைன்னு அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் அங்கே தொழிற்சாலையில் அவர் பார்த்த அவருடைய தங்கை, தங்கையினுடைய முடிகள் அகற்றப்பட்டு மொட்டை அடிக்கப்பட்டிருந்தது.
தோலெல்லாம் சுருங்கி போய் உணவில்லாத ஒரு பெண் எப்படி இருப்பாங்க? ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய அன்பையும் தன்னுடைய உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியாத சூழல்ல ரெண்டு பேருமே இருக்காங்க. அண்ணன் தங்கை அப்படின்னு தெரிஞ்ச அக்கணமே இருவரும் கொல்லப்படுவார்கள். அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பை அங்கே பகிர்ந்துக்க முடியாமல் ஒரு கனத்த இதயத்தோட அவங்கவங்க அவங்கவங்க வேலை செய்கிறாங்க. எடிக்கு சரியாக தூக்கம் இல்லாததுனால ஒரு முறை அங்கே வேலை செஞ்சிட்ருக்கும் பொழுது இயந்திரங்கள் எல்லாம் இயந்திரங்களில் செய்யக்கூடிய வேலையெல்லாம் முடிஞ்சுது. அவர் அறியாமல் ஒரு கணம் அப்படியே கண்ணை அப்படியே மூடுறார். தூரத்திலிருந்து பார்த்த ஒரு காவலாளி ஒரு பெரிய கல் எடுத்து அவர் தலையில் அடிச்சிடுறாரு. ரத்தம் பயங்கரமாக கொட்டுது. பதினாறு தையல்கள் போடப்பட்ட அளவுக்கு ஒரு காயம். ஸோ எவ்வளவு கொடுமையாக அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல எடி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னன்னா, நீங்கள் உங்களுடைய ஒழுக்கத்தை இழந்து விட்டால் உங்களையே இழந்து விடுவீர்கள் அப்படிங்கிறதான் எடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் எந்த இடமா இருந்தாலும் நம்ம வேலை செய்திடணும். அந்த இடத்துல நம்ம ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை கொன்றுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடி நமக்கு சொல்கிறாரு. நாஜிக்கள் நாய்கிட்ட கூட அன்பாக இருப்பாங்களாமா. அந்த முகாமில் இருக்கிற நாய்களுக்கு நேர நேரத்துக்கு உணவு கொடுத்துருவாங்களாம். நல்லா பராமரிப்பாங்க. அந்த நாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா உடனடியாக மருத்துவரை வர வச்சு அதுக்கான சிகிச்சைகள் கொடுத்துருவாங்க. எடி சொல்கிறாரு, நாஜிக்கள் நாய்கள் மீதுன்னு காட்டின அன்பை கூட அந்த கனிவை கூட எங்கள் மேலே காட்டலை அப்படிங்கிறார். இது மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம். வருத்தம் அப்படிங்கிறத மட்டும் சொல்ல முடியாது, இதை அனுபவிச்சவருக்கு மட்டும்தான் அதனுடைய ஆழம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு முறை இன்னும் இதற்கு ஒரு நிகழ்வை வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. அங்கே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது ஒரு இடத்துல. குளிர் தாங்க முடியாத முதியவர்கள் அந்த நெருப்பு மேலே அப்படியே கையை இப்படி காமிச்சு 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 குளிர் காயறக்காக காமிச்சிருக்காங்க. இதை பார்த்தவங்க அந்த ஆறு வயதான கைதிகளையும் அங்கேயே சுட்டு கொன்னுடுறாங்க. முகாமில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கொடுமைகள் அதிகமாயிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் தான் எடி முகாமிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. ஒரு தைரியமான ஒரு முடிவுக்கு வராரு. முகாமுக்கு உணவு வழங்கக்கூடிய அந்த ஒரு அந்த வாகனத்தில் அங்கே இருந்த டிரைவரோட உதவியோட தப்பிக்கிறாரு. கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் தப்பிச்சு அவர் இறங்கி ஓடுறாரு. வாகனத்தை விட்டு இறங்கி ஓடுறாரு. ஓடும் பொழுது அவருடைய அவருக்கு கொடுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸில் கைதி, அந்த கைதிக்கான எண் எல்லாமே இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாரு, முதல்ல இந்த சட்டையை நம்ம மாற்றணும், குளிர், காலில் காலுக்கு செருப்பு இல்லை. ஸோ தொலைவில் இருந்த ஒரு வீட்டை பார்க்குற, தொலைவில் ஒரு வீடு தெரியுது. அந்த வீட்டுக்கு போகிறாரு. வீட்டினுடைய கதவை தட்டுறாரு. கேட்குறாரு, எனக்கு ஒரு சட்டை கொடுக்குறீங்களா, செருப்பு கொஞ்சம் பழைய செருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல கொடுக்குறீங்களான்னு. அங்கே இருந்தவர் வீட்டுக்குள்ளே போகிறாரு. எடி நினச்சிட்டாரு, சரி நமக்கு சட்டை எடுத்துகிட்டு வராரு, நம்ம வாங்கிட்டு போயிடலான்னு. உள்ளே போனவர் துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து எடியை சுட முயற்சி பண்ணுறாரு. எடி ஓட ஆரம்பிக்கிறார். அவர் சுட்டதில் எடியோட காலில் குண்டடி பட்டுருது.
எடிக்கு வேற வழியே கிடையாது. இந்த குண்டடி இந்த குண்டுப்பட்ட காலோட ஓடவும் முடியாது. இந்த கைதிங்கிற அந்த சட்டையோட போனாலும் திரும்பவும் அவர் முகாமுக்கு தான் கொண்டு வரப்படுவார். வேற வழியே இல்லாமல் திரும்பவும் முகாமுக்கே போயிடலாங்கிற முடிவெடுக்கிறாரு எடி. முகாமுக்குள்ள எப்படி வெளியே வந்தாரோ அதே மாதிரி தெரியாமல் உள்ளே போயிடுறாரு. இப்போ காலில் இருக்கிற குண்டை எடுக்கணும். காலில் குண்டடிப்பட்ட விஷயம் அங்கே இருக்கக்கூடிய எஸ்எஸ் படையினருக்கோ காவலாளிகள் யாருக்குமே தெரியக்கூடாது. அந்த முகாமில் டாக்டர் கிண்டர்மேன் அப்படிங்கிறவர் எடியனுடைய நண்பர், வெல்விஷர் இருக்கார். அவர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு எப்படியாவது இந்த குண்டை எடுத்து விட்டுறீங்களா அப்படின்னு. டாக்டர் கிண்டர்மேன் சொல்கிறாரு, குளியல் அறைக்கு நீ வந்துரு, யாருக்கும் தெரியாமல் அங்கே நம்ம இந்த குண்டை எடுத்துடலான்னு. குண்டை எடுக்கிறதுக்கான கருவிகள், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய எந்த ஒரு ஒரு டூலுமே அவங்க கிட்ட கிடையாது. சாதாரண ஒரு கத்தியை வச்சு குளியல் அறையில் எடியினுடைய காலில் துளைக்கப்பட்ட குண்டை எடுக்கலாம் அப்படின்னு கிழிக்க முயற்சி பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு கணம் யோசிச்சுட்டு, நம்ம இப்போ எடுக்கிறது சரியில்லை, ஏன்னா எடுக்கும் பொழுது நீ சத்தம் போட்ட அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். ஸோ பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சில் அவங்க பெல் சவுண்டு கொடுக்கும் பொழுது நம்ம தாராளமாக இந்த வேலையை ஆரம்பிக்கலாங்கிறாரு. அதுக்காக காத்திருக்கிறாங்க. சர்ச் பெல் அடிக்குது. அந்த நேரத்தில் டாக்டர் எடியினுடைய கால்களை கிழிக்கிறாரு. சாதாரண கத்தியால் குண்டை எடுத்துடுறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு சாதாரண துணியை வச்சு கட்டு போட்டுடுறாரு. மருந்து எந்த மருந்தும் கிடையாது. செப்டிக் ஆயிருமா இல்லை பெயின் கில்லரா ஒன்றுமே கிடையாது. டாக்டர் எடிக்கு சொல்லக்கூடிய விஷயம், உன்னுடைய எச்சில், உன்னுடைய எச்சில் எடுத்து உன்னோட புண்ணை சுற்றி நீ தொடச்சிக்கோ அப்படிங்கிறாரு. மூன்று மாதம் கிட்டத்தட்ட இதே வேலையை அவர் செய்துக்கிறாரு. மூன்று மாதத்துக்கு அப்புறம் அவருடைய காயம் முற்றிலும் ஆறி போயிடுது. இதில் தான் இத்தனை பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குதுன்னா, சாப்பிடக்கூடிய உணவுல கூட ஒரு அன்பையோ கருணையோ அவங்க காட்டலை, ஹிட்லர் காட்டலை. முகாமில் காஃபி கொடுப்பாங்க. அந்த காஃபியில் புரோமைடு கலந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, புரோமைடு அப்படிங்கிற கெமிக்கல் என்ன பண்ணும் அப்படின்னா மலட்டுத்தன்மையை உருவாக்கிரும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, குறிப்பாக ஆண்களுக்கு மலட்டுத்தன்மையை உருவாக்கிரும். அவங்கள மலடாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த புரோமைடு கலந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. இந்த உண்மை தெரிஞ்சதிலிருந்து எடியும் எடி பேச்சை கேட்குறவங்க கிட்ட எடி இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் அவங்களும் அந்த காஃபியை குடிக்கிறதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால தான் வருங்காலத்தில் எடி தனக்கு குழந்தைகள் இருந்ததாகவும் ஒரு தகவலை பதிவு செய்கிறாரு இந்த புத்தகத்தில். இதெல்லாம் ரொம்ப பெரிய கொடுமைன்னு சொ சொல்கிறதுக்கு இல்லைங்க. மாதம் ஒரு முறை அந்த முகாமுக்கு ஒரு டாக்டர் வருவார். எதுக்காக? நல்லா இருக்காங்களான்னு பார்க்கறதுக்கு அல்ல. ஒவ்வொரு கைதியினுடைய தலையிலையும் பேன் இருக்கா அப்படின்னு பார்ப்பாராம். ஒரு பேன் இருந்ததுன்னா கூட அப்போவே அந்த கைதியை சுட்டு கொன்னுருவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, மருத்துவர் அவருடைய பிட்டத்தை வந்து அப்படியே கிள்ளி பார்ப்பாங்க. பின்னாடி அந்த தசை பகுதியை கிள்ளி பார்ப்பாங்க. கிள்ளக்கூடிய அளவு சதை இருந்துச்சுன்னா விஷவாயு அறைக்கு அனுப்பிச்சு அப்பவே கொன்றுவாங்க. எத்தனை எத்தனை கொடூரமான கொலைகள். எப்படிதான் தப்பிச்சிருப்பார் எடி இதிலிருந்தெல்லாம். தொடர்ந்து பயணிக்கலாம். உங்கள் நேரத்திற்கு நன்றி.